வணக்கம் மக்களே. ரொம்ப ஆயிரக்கணக்காலாம் செலவு இல்லைங்க. ஒரு 30 ரூபா 40 ரூபா போட்டாவே போதும். கொய்யா கன்று தருவாங்க. கொய்யா கன்று அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நட்டு வைங்க. இடம் இல்லைன்னுலாம் கவலைப்படாதீங்க. அதே வீட்டு வாசப்படிக்கிட்ட இடம் இருந்தாவே போதும். பெரிய காடு வேணும் தோட்டம் வேணுங்கிறதுலாம் இல்லை. வாசப்படிக்கிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு கன்று வச்சுருங்க. சீக்கிரமாகவே மரம் வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதிலே பாருங்கள், இது நல்லா பார்த்தீங்கன்னா படர்ந்து போகும். அப்பப்போ கிளைகளை கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி உடச்சி விட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் காய். ஆரோக்கியமான பழம், உடம்புக்கு நல்லது. காடு தோட்டம்னு இல்லாதவங்களும் வீட்டுக்கு முன்னால் வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி. இதனால் நாம் மட்டும் இல்லைங்க பழம் சாப்பிட்றது. இதில் நிறையா குருவிங்க வரும். குருவி, அணில் எல்லாமே வந்து சாப்பிட்டு போகும். அதுவும் ஒரு நன்மை தானே. எங்கேயோ சத்தம் வருது இதில்.